எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமலவர்மனுக்கு ஸ்பான்சர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுதலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்து போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்கேன். நாம இன்னைக்கு பேச போற தலைப்பு பொறம்போக்கு C N ராமமூர்த்தி. ஏன் நான் வந்து அந்த மனிதரை வந்து இப்படியாப்பட்ட தலைப்போட வந்து சொல்றேன் அப்படின்னா, டிசம்பர் இருபத்தி ஒண்ணாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா மாநாடு நடத்தப்படுது. அதற்கு பிற்பாடு வந்து பாத்தீங்கன்னா வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் திமுக ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பாமகவுடைய தொடர் முழக்க போராட்டம் வந்து பாத்தீங்கன்னா நடந்தது. அதற்கு பிற்பாடு வந்து பாத்தீங்கன்னா பொதுக்குழு பொதுக்குழு கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சலசலப்பு. அந்த சலசலப்பு வந்து பாத்தீங்கன்னா எங்க உட்கட்சி பிரச்சனை அதெல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாமக தரப்புல இருந்து சொல்லிட்டாங்க. ஆனா இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியும் கூட C N ராமமூர்த்தி போன்ற சில புறம்போக்கங்கள்லாம் இருக்கு இருக்கு அந்த புறம்போக்கங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹா அதெல்லாம் கிடையாது, புரியுதுங்களா? அப்பன மகனும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா மாறிடணும், தனித்தனியா அந்த சமூகத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இருந்து பிரிஞ்சிடணும். அப்படி பிரிஞ்சாதான் இவனுங்களை போல இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா ஈனனுங்க, இவனுங்களை போல இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா கேவலமான வந்து பாத்தீங்கன்னா ஆட்கள் இந்த சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா நாலா எட்டா பத்தா வந்து பாத்தீங்கன்னா பதினாறா வந்து பாத்தீங்கன்னா பங்கு போட்டு வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சு வந்து பாத்தீங்கன்னா கூறு போட்டு அங்கங்க இந்த சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா தரைமட்டம் ஆக்க முடியுமோ அவ்வளவு வேலையை பூரா வந்து பாத்தீங்கன்னா பாத்துருவானுங்க. அதுக்குதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அண்ணன் எப்படா சாவான் திண்ணை எப்படா வந்து பாத்தீங்கன்னா காலி ஆகும் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அத அடுத்த சமூகத்தை சார்ந்தவன் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை பார்த்து யோசிச்சானா கூட வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்குன்னு நம்பலாம். ஆனா இவனுங்க C N ராமமூர்த்தி போன்ற சில புறம்போக்குகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்படா வந்து பாத்தீங்கன்னா ராமதாஸ் அவர்களுடைய தலை சாயும், எப்படா வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி அவர்களுடைய தலை சாயும் அப்படின்னு உட்காந்துக்கிட்டு இவனுங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கங்கணம் கட்டிட்டு திரியறதெல்லாம் பார்க்கப்படும் பொழுது இவனுங்கெல்லாம் உண்மையாகவே இந்த சமூகத்துக்கான நல்லதை தான் வந்து பாத்தீங்கன்னா யோசிக்கிறானுங்களா, இல்ல உண்மையாவே இந்த சமூகத்துடைய நல்லதுலதான் வந்து பாத்தீங்கன்னா இவனுங்கெல்லாம் இருக்கானுங்களா அப்படின்ற ஒரு பெரும் சிந்தனை எனக்கெல்லாம் எழுது. அதனாலுடைய வெளிப்பாடுதான் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வந்து நம்ம பேசுறதுக்கான ஒரு எண்ணமே, புரியுதுங்களா? நம்ம விமலவர்மனை பொறுத்த வரைக்கும் யாரையுமே மரியாதை இல்லாம பேச மாட்டேன். ஆனா இவனை போல இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா C N ராமமூர்த்தி போன்ற இருக்கிற புறம்போக்குகள் எல்லாம் பேசுறதுல தப்பே கிடையாது. இவனுக்கெல்லாம் வயசும் கிடையாது, வயசுக்கு தகுந்த பேச்சும் கிடையாது. வந்து பாத்தீங்கன்னா செல்றத்தனமான வந்து பாத்தீங்கன்னா உட்காந்து பேசிக்கிட்டு திரியிறான். ஆஹ் இவன்லாம் ஒரு ஆளு. இவன் எண்பதுகள்ல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா இருந்தானே, நீ நடா வந்து பாத்தீங்கன்னா மயிர் கிழிச்சு தள்ளிட்ட வந்து பாத்தீங்கன்னா எண்பதுகள்ல இருந்து எண்பதுகளை விட்டுரு, நீ ஒரு அமைப்பு வச்சிருக்கிற, நீ ஒரு கட்சியை வந்து பாத்தீங்கன்னா நடத்துற அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு லெட்டர் பேடை வச்சிருக்கிறல, இதால வன்னியர் சமூகத்துக்கு இன்னார் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா நான் நல்லது பண்ணிருக்கேன் அப்படின்னு ஒரு பத்து நல்லதை சொல்லேன்.
பத்து நல்லதை சொல்ல உன்னால வந்து பண்ண சொல்ல முடியுமா? சொல்றதுக்கான வந்து பண்ண நிலைப்பாடு இருக்கா? கிடையவே கிடையாது. உன்னெல்லாம் இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா ஏன்டா நாயேன்னு வந்து பாத்தீங்கன்னா யாராவது வந்து பாத்தீங்கன்னா உன்னை கேட்கறானா? நான் கேட்கறேன். ஆனா எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா பாமகவை பிடிச்சி கடிச்சிட்டு திரியிறியே, உன்னுடைய தேவை என்ன? உன்னுடைய தேவை என்ன? நான் கேட்கறேன். நானு வன்னியர் சமூகம் நல்லா இருக்கணுமா, இல்ல பாமக மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கேன்றது வந்து பாத்தீங்கன்னா உனக்கு பிரச்சனையா? நான் கேட்கறேன். ஆஹ் உனக்கு என்னடா வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை C N ராமமூர்த்தி? நான் கேட்கறேன், நேரடியா தான் கேட்கறேன் நான். ஆஹ் எவ்வளவு கேவலமான வந்து பாத்தீங்கன்னா மனிதர்களா வந்து பாத்தீங்கன்னா மாறிட்டு இருக்கீங்க நீங்களா? ஆஹ் அண்ணன் எப்படா சாவான், திண்ணை எப்படா காலியாவன்ற மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பிழைப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நடக்குது. ஆஹ் மிக மிக கேவலமா கண்டவன் பூரா வந்து பாத்தீங்கன்னா கூப்பிட்டு வச்சு வந்து பாத்தீங்கன்னா உன்னை கேள்வி கேட்கறான். அந்த கேள்வியை பெரிய மயிறு மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு நீயும் பதில் சொல்ற. உன்னுடைய பதில் பூரா வந்து பாத்தீங்கன்னா சரியானதா இருக்கா? நீ பேசுற பேச்செல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எவன் தெரியுமா ரசிப்பான்? பாமகவை எதிர்த்து வந்து பாத்தீங்கன்னா நிக்கிறான் பாரு, அவன் மட்டும் கிடையாது. வன்னியர் சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா எப்படா வந்து பாத்தீங்கன்னா குழி தோண்டி புதைக்கலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எத்தனை சமூகத்தை சார்ந்தவர்கள் நினைச்சிருப்பான் தெரியுமா? அவன் பூரா உன் பேச்ச பூரா ரசிப்பான். ஏன்னா அவனுடைய எண்ணம் பூரா பாமகவை தாக்கனா வன்னியர் சமூகத்தை தாக்கினதா தான் அவன் யோசிக்கிறான். எப்படி பாமகவை தாக்கி பேசினாவோ, பாமகவை வந்து பாத்தீங்கன்னா குறை பேசினாவோ, பாமக வந்து பாத்தீங்கன்னா இகழ்ந்து பேசினாவோ, ராமதாஸ் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா இகழ்ந்தாவோ, இல்ல வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி இகழ்ந்தாவோ, வன்னியர் சங்கத்தை இகழ்ந்தாவோ, நீங்க இகழ்ந்தாவோ, எவன் இகழ்ந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இது ஒட்டுமொத்த சமூகத்துக்கு சார்ந்தது அப்படின்னு உன்னெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஐயா நீங்க சூப்பரா பேசுறீங்க அப்படி கமெண்ட் செக்ஷன்ல போறான் தெரியுமா? மாற்று சமூகத்தை சார்ந்தவன் அவன் போறான் வன்னியர் சமூகத்தை இழிவுபடுத்தி பேசுறதா தான் அவன் நினைக்கிறான். அதோடைய சந்தோஷத்தின் வெளிப்பாடுதான் வந்து பாத்தீங்கன்னா உன்னை வந்து உன் பேச்சுக்கெல்லாம் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் போட்டுக்கிட்டு திரியிறானு. புரியுதா? இதோடைய வெளிப்பாடு என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா வயசுல மூத்தவளா இருக்கியே உனக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அறிவுன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு இருக்குதா? அறிவு மேருன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு இருக்கா? நான் கேக்குறேன். நானு இந்த சிந்தனை கூட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் இருக்காதா? நான் கேக்குறேன். பலர் அப்படிதான் இருக்கீங்க. பலர் லெட்டர் பேடை வச்சுக்க வேண்டியது, சமூகத்துக்கு நான் தான் கிழிக்க போறேன்னு சொல்ல வேண்டியது. என்னையா நீங்க எல்லாம் கிழிக்க போறீங்க? நான் கேக்குறேன், என்ன கிழிக்க போறீங்க? இது வரைக்கும் என்ன வந்து பாத்தீங்கன்னா கிழிச்சிருக்கீங்க? நான் கேக்குறேன். சி என் ராமமூர்த்தி, தொடர்ச்சியா ஒரு விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். என்ன அப்படின்னா, வன்னியர் சமூகத்துக்கு நான் அவ்வளவு தூரம் நல்லதை பண்ணியிருக்கேன், இவ்வளவு தூரம் நல்லதை பண்ணியிருக்கேன், நான் தான் பத்து புள்ளி ஐந்து சதவீதத்துக்கு நான் தான் தகப்பன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரியறல. வன்னியர் சமூகத்தை பற்றி விக்கிபீடியாவில மிக மிக கேவலமான முறையில ஏதோ ஒரு பொறம்போக்கு வந்து பாத்தீங்கன்னா எழுதி வச்சிருக்கு. நீ அமைப்பு வச்சு நடத்துறதானே, வன்னியர் சமூகத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நீ குரல் கொடுக்கறது தானே, அதுக்கு ஒரு வழக்கு போடுறா, நீ வக்கீல் தானே, ஒரு வழக்கு போட்டு வன்னியர் சமூகத்தை எப்படி வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் கேவலமாக வந்து பாத்தீங்கன்னா விக்கிபீடியாவில எழுதலாம், யார் வந்து பாத்தீங்கன்னா எழுதுனது, அவனை கைது செய்யணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வழக்கு போட்டு அவனை கோர்ட்ல ஏத்தி வந்து பாத்தீங்கன்னா நித்தி வைடா, நித்தி வச்சுட்டு நான் இப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்றா. நான் வீடியோ போடுறேன் வந்து பாத்தீங்கன்னா உன்னை மதிச்சு நான் கேட்கறேன், பண்றியா? பண்றதுக்கான தெம்பு இருக்கா? பண்றதுக்கான வந்து பாத்தீங்கன்னா இது இருக்கா? நான் கேட்கறேன். வக்கீலுக்கு படிச்சிருக்கேன், எதா படிச்சிருக்கேன், அதை படிச்சிருக்கேன், வன்னியர் சமூகத்துக்கு இதை பண்ணியிருக்கேன், அதை பண்ண, இந்த பிரச்சனையை பத்தி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் காதுல வராது. ஆனா பாமக எங்கேயாவது ஏதாவது ஆயிடுச்சுன்னா போதும், உடனே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் வந்துருது. ஆஹாஹா, இவர்கள் தான் வன்னியர் சமூகத்தை ஏமாத்துகிறார்கள், இவர்களை நம்பி எப்படி வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகம் இருக்கு.
ஏன் உங்களை வன்னியர் சமூகம் நம்பல? பாமக வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ பிரச்சனை பண்ணுது, இவ்வளோ தப்பு பண்ணுது, இவ்வளோ கோடிகளை வந்து பாத்தீங்கன்னா சம்பாரிச்சு வச்சிருக்குது ராமதாஸ் அவர்களுடைய குடும்பம், இவ்வளோ தூரம் பண்ணி ஏன் வன்னியர் சமூகம் இவர்களை மட்டும் நம்புது? நான் கேட்கிறேன், ஏன் நம்புது? ஏன் நம்புதுன்னா வன்னியர் சமூகத்துக்கு ஏதோ ஒரு இடத்துல உண்மையா இருக்கிறாங்க, யாருக்கிட்டையும் காட்டி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. புரியுதா? உங்களை ஏன் நம்ப மாட்டேங்குது அப்படின்னா நீங்க ஒரு மனதோட இருக்கிறது கிடையாது. கண்டவங்கிட்ட எல்லாம் உட்காந்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா சமூகத்தையே காட்டி கொடுத்துட்டு இருக்கீங்க. எப்படி கண்டவங்கிட்ட எல்லாம் உட்காந்துக்கிட்டு சமூகத்தை காட்டி கொடுக்கறதுனாலதான் இந்த சமூகத்துல இருக்கிற பலர் வந்து பாத்தீங்கன்னா உன்ன மாதிரி இருக்கிற புறம்போக்கெல்லாம் நம்ப தயங்குறான். தயங்குறான் அப்படின்னா இதுக்குதான் மிக முக்கிய காரணம். நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம் பாமகவை நம்ம குறை பேசிட்டோம் அப்படின்னா பாமகவை வந்து பாத்தீங்கன்னா எதிர்த்துட்டு இருக்கிற வன்னியர் பூரா நம்ம பின்னாடி வந்துருவான் அப்படின்ற ஒரு தப்பான ஒரு கணக்கு போட்டுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா சுத்திட்டு இருக்கீங்க. புரியுதா? அதெல்லாம் நிறுத்திக்கிங்க. அப்படிலாம் எந்த வன்னியனும் வந்து பாத்தீங்கன்னா உங்க பின்னாடி வரமாட்டான். உங்களை நம்பி வந்து பாத்தீங்கன்னா ஒரு வன்னியன் வந்தான் அப்படின்னா மிஞ்சி போனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மாசம் உங்களோட பயணிப்பான். ஆறாவது மாசம்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பயணத்தை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போடா வந்து பாத்தீங்கன்னா புறம்போக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நேர்ந்துருவான். ஏன்னா உங்களுடைய சமூக செயல்பாடு அவ்வளவுதான். இதை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் எத்தனையோ பேர் வந்து பாத்தீங்கன்னா தெள்ள தெளிவா புரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறான். புரியுதா? C N ராமமூர்த்தி, நீ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிறப்பால வன்னியன் வன்னியன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பவித்திர வன்னியன் சொல்லிக்கிட்டு தெரியவ. நீ எல்லாம் வன்னியனா பிறந்ததே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சாபக்கேடு. அந்த சாபக்கேடுல வந்து பாத்தீங்கன்னா நீ வன்னியன் சொல்ற பாரு, அதெல்லாம் எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சாபக்கேடா இருக்கு. நீ அந்த வார்த்தையை சொல்லும் போதே வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் ஏன்டா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்ற அப்படின்ற பயம் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்குள்ள வருது. உன்ன மாதிரி இருக்கிற புறம்போக்குகள் எல்லாம் இந்த சமூகத்தை எவ்வளவு தூரம் காட்டி கொடுக்குறீங்க தெரியுமா? அஹ் அடுத்த ஜாதிக்காரன், அடுத்த சமூகத்தை சார்ந்தவன் எவனாவது ஒருத்தன் உங்களை கூப்பிட்டு வச்சு வந்து பாத்தீங்கன்னா ராமதாஸ் அவர்களை பத்தி பேசுங்க அப்படின்னா இவ்வளவு கீழ்த்தரமான முறையெல்லாம் பேசிக்கிட்டு திரிகிற. ஆஹ் ஏன்டா உனக்கெல்லாம் வயசு, அறிவு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அனுபவம் ஏதாவது இருக்கா? இத்தனை ஆண்டு காலமாக, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இருந்தே நான் வந்து வன்னியர் சமூகத்துடைய செயல்பாடுகள்ல இருக்கேன், வன்னியர் சமூகத்துடைய செயல்பாட்டுல இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்றியே, இத்தனை ஆண்டு காலமா ஏன் உன்னை வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து நம்பல? ஏன் நம்பல அப்படின்ற எண்ணம் ஏதாவது உனக்கு இருக்கா? ஆஹ் பெரிய நம்மளுக்கு எல்லாம் நல்லா வருது வாயில, அவ்வளவு தூரம் வருதுங்க, அவ்வளவு கோவம் வருது. ஆஹ் உட்காந்துக்கிட்டு பேசுறானுங்க இவனுங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதை தாண்டி இந்த புறம்போக்குங்கெல்லாம் இருக்குங்க தெரியுமா, வாயை மூடிக்கிட்டு கம்முனே இருப்பானுங்க. பாமக வந்து பாத்தீங்கன்னா பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கோ இல்ல வன்னியர் சமூகத்துடைய முன்னேற்றத்துக்கு ஏதாவது ஒரு போராட்டம் பண்ணிட்டாங்கன்னா போதிக்கும், உடனே இவனுக்கு போற வந்து பாத்தீங்கன்னா எதனா யூடியூப் சேனல்ல உட்காந்துக்கிட்டு ஏதாவது பேசிக்கிட்டு தெரிய வேண்டியது. அது வரைக்கும் என்னடா மயிர் புடிங்கிட்டு இருக்கீங்க நீங்க? தினசரி வந்து பாத்தீங்கன்னா உட்காந்து பேசுங்க, தினசரி வந்து பாத்தீங்கன்னா சமூகத்துக்காக போராடுங்க, தினசரி வந்து பாத்தீங்கன்னா களத்துக்கு வந்து நில்லுங்க, தினசரி வந்து பாத்தீங்கன்னா எதனா ஒரு யூடியூப் சேனல்ல உட்காந்துக்கிட்டு வன்னியர்களுக்கு இது நடல, வன்னியர்களுக்கு இது நடக்கல அப்படின்னு பேசுங்கடா. எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சைலண்ட் மோடு போயிடறானுங்க. எங்க போறானுங்க, எப்படி பண்றானுங்க, என்ன பண்ணிட்டு திரியிறானுங்க அப்படின்னே தெரியறது கிடையாது. இந்த சமூகத்துடைய மத்தியில வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு பாமக எதனா ஒரு குறைபாடோ இல்ல பாமக ஏதாவது ஒரு விஷயத்தை முன்னெடுத்துருச்சுன்னா உடனே வந்து பாத்தீங்கன்னா இவனுங்களை கூப்பிட்டு வச்சு பேச ஆரம்பிச்சிடும். இவனுங்களை வந்து பாத்தீங்கன்னா உட்காந்து பேசுறானுங்க. என்ன மாதிரியான மனநிலை இவனுங்க எல்லாம் இருக்கானுங்க?
நம்மளுக்கெல்லாம் மிக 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 வருத்தமா இருக்கும். புரியுதா? வயசுல மூத்தவனுங்களா இருக்கிறானுங்க, இவனுங்களுக்கெல்லாம் அனுபவம் கிடையாது, இந்த சமூகத்தை பற்றிய சுய சிந்தனை கிடையாது, இந்த சமூகத்துல இருக்கிறவங்களுடைய மனநிலை என்னன்னே வந்து பாத்தீங்கன்னா இந்த புறம்போக்குகளுக்கு புரியவும் கிடையாது. இவனுங்க உட்காந்துருக்கு தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா பாமகவை குறை சொல்லிட்டாவோ இல்ல பாமக சார்ந்தவர்களை குறை சொல்லிட்டாவோ அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகம் நம்ம பின்னாடி வந்துடும் அப்படின்ற ஒரு தப்பான ஒரு கணக்கு போட்டுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா திரியிறானுங்க. வன்னியர்கள் ஒண்ணும் முட்டாள்கள் கிடையாது, புறம்போக்கு பயல்களே. புரியுதுங்களா? நான் சொல்றேன் பாரு, வன்னியர் அமைப்புக்குள்ள வச்சுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா உன் பின்னாடி ஒரு பத்து பேர் ஐம்பது பேர் சுத்துறான் பாரு, அவனுங்களை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா இந்த பெரும்பான்மை சமூகம் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணும் முட்டாள்கள் கிடையாது. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், அதை வந்து பாத்தீங்கன்னா தெள்ள தெளிவா புரிஞ்சுக்குங்க. புரியுதுங்களா? உக்காந்துக்க வேண்டியது வன்னியர் அமைப்புன்னு வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்க வேண்டியது. இஷ்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் இதை செய்ய போறேன் அதை செய்ய போறேன், வன்னியர் சமூகத்துக்கு நான் இதை கிளிக்க போறேன் அதை கிளிக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு தெரிய வேண்டியது. கடைசியில பார்த்தா பாமகவை மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா குறை பேசிக்கிட்டு தெரிய வேண்டியது. இந்த பொழப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா வேற எதனா பொழப்பு பார்க்கலாம் நீங்கெல்லாம். ஆஹ் அதுவும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சி என் ராமமூர்த்தி, நீ எல்லாம் நீ எல்லாம் என்னையா மனுஷன்? ம் உன் உடம்புல வந்து பாத்தீங்கன்னா சத்தியமா வன்னியர் ரத்தம் தான் ஓடுதா நான் கேக்குறேன். ஆனா நீ வந்து பாத்தீங்கன்னா ராமதாஸ் அவருடைய பிறப்பையும் பிறப்போட விஷயத்தையும் நீ தான் விளக்கு பிடிச்ச மாதிரி பேசுற. நீ என்னவோ வந்து பாத்தீங்கன்னா விளக்கு பிடிச்சி பார்த்த மாதிரியே வந்து பேச பேசுற. ராமதாஸ் அவர்களுக்கு இல்ல, ராமதாஸ் அவர்களுடைய தகப்பனாருக்கே வந்து பாத்தீங்கன்னா விளக்கு பிடிச்சு பார்த்த மாதிரி நீ தான் பேசிக்கிட்டு திரியிற. உன்னால தாண்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துல இருக்கிற கண்ட கண்ட புறம்போக்குங்க பூரா வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்தை வந்து கேலி பண்றானுங்க. உன்ன மாதிரி இருக்கிற புறம்போக்குகள் தான் வந்து பாத்தீங்கன்னா பேசுற பேச்சுக்களால தான் மாற்று சமூகத்தை சார்ந்தவன் பூரா அந்த காணொலிகளை பார்த்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா சமூகத்தை மிக மிக கேவலமான முறையில வந்து பாத்தீங்கன்னா சித்தரிப்பு செஞ்சுட்டு திரியிறானுங்கடா. ஆஹ் உன்ன மாதிரி இருக்கிற கேடு கெட்டவனுங்களும் உன்ன மாதிரி இருக்கிற புறம்போக்கு பயலுங்க பண்ற வேலையோட தான் இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த நிலைமையில நிக்குது. புரியுதுங்களா? என்னைக்காவது ஒற்றுமையை பத்தி பேசியிருக்கீங்களா? என்னைக்காவது ஒற்றுமையை பத்தி பேசியிருக்காடா சி என் ராமமூர்த்தி? நாமெல்லாம் ஒன்னா நிக்கணும், நாமெல்லாம் ஒன்னா வரணும், நாமெல்லாம் ஒன்னா நின்று இந்த சமூகத்துக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு என்னைக்காவது எவனுடைய வாயிலாவது வந்து பாத்தீங்கன்னா வருதாடா? வாய் எடுத்தா பாமக இருக்கக்கூடாது, பாமக வந்து பாத்தீங்கன்னா இருக்கவே கூடாது, ராமதாஸ் இருக்கக்கூடாது, அன்புமணி இருக்கக்கூடாது, அவங்க இருக்கவே கூடாது இந்த சமூகத்துக்குள்ள. அவங்க இல்லை அப்படின்னா நீங்க எல்லாம் என்ன புடுங்கி தள்ளிடுவீங்க. அவங்க இருக்கும் போதே ஒண்ணும் புடுங்க தள்ள நீங்கெல்லாம். அவங்க இல்லை அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நீட்டா கிழிச்சு தள்ளிடுவீங்க இந்த சமூகத்துக்கு. நான் கேக்குறேன், ஆஹ் அவங்க இருக்கும் போதே ஒண்ணும் புடுங்கல, புடுங்க போறதும் கிடையாது. ஆனா அவங்க இல்லைன்னா மட்டும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் புடுங்கிடுவீங்க, நீங்க எல்லாம் புடுங்கி தள்ளிடுவீங்க வந்து பாத்தீங்கன்னா சமூகத்துக்கு. லெட்டர் பேட் வச்சுட்டு இருக்கிற எல்லா அமைப்புகளும் வந்து பாத்தீங்கன்னா பாமக மட்டும் இல்லைன்னா, ராமதாஸ் அவர்கள் மட்டும் இல்லை அப்படின்னா நீங்க எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா புடுங்கி கத்த கட்டி இந்த சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா கோட கோபுரத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருப்பீங்க. அதை தடுக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா ராமதாஸ் அவர்களும் பாமகவும் வன்னியர் சங்கம் மட்டும்தான். இல்லைன்னா மட்டும் நீங்க எல்லாம் கிழிச்சிடுவீங்க. டேய், நல்லது பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா எப்படி வேணாலும் வந்து பாத்தீங்கன்னா நல்லது செய்யலாம் அந்த சமூகத்துக்கு. புரியுதா? நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைச்சா உங்களுக்கெல்லாம் ஒரு அனுதினம் கூட அப்படியாப்பட்ட சிந்தனையே கிடையாது.
நம்மளை எவனாவது வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி வந்து தலைவனா வச்சுப்பானா? இந்த சமூகம் நம்மளை வந்து பாத்தீங்கன்னா மிக பெருசா கொண்டாடுமா? நம்மளை வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா ராமதாஸை போல, ராமதாஸை விட வந்து பாத்தீங்கன்னா நாம மிகப்பெரிய ஆட்களா மாறிடுவோமா? இந்த சமூகம் நம்ம பின்னாடி வந்துருமா? இந்த எண்ணத்தோட நீங்க எல்லாம் தெரிஞ்சீங்க அப்படின்னா எதுவுமே நடக்காது. எதையுமே எதிர்பார்க்காம எனக்கு எதையுமே வேணாம், என்னால முடிஞ்சது அந்த சமூகத்துக்கு நான் செஞ்சுட்டே இருக்கேன் அப்படின்ற சிந்தனையோட இருக்கும்போது தான் மேல இருக்கிற முன்னோர்களும் இங்க இருக்கிற வன்னியர்களும் உங்களை வந்து பாத்தீங்கன்னா மதிப்பான், உங்க பின்னாடி வந்து நிப்பான். உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு பேர் குரல் கொடுப்பான். புரியுதா? ஆனா அப்படியாப்பட்ட எண்ணத்தெல்லாம் நீங்க கிடையவே கிடையாது. நமக்கு என்னன்னா திராவிட கட்சிகள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கான நல்லது அப்படின்னு யோசிக்கலாம். பாமக தான் ஏதோ ஒரு ரூபத்துல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கான நல்லதை அட்லீஸ்ட் பேசுறாங்க. அவர்களே வந்து பாத்தீங்கன்னா இல்ல இருக்கக்கூடாது அப்படின்னு இவனுங்க எல்லாம் பேசுறானுங்க அப்படின்னா ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா சிந்தனை செஞ்சுக்கிட்டு இப்படியாப்பட்ட புறம்போக்குகளுடைய பின்னாடி எல்லாம் நம்ம போகலாமா? போனா நம்மளுடைய நிலைப்பாடு என்ன ஆகும், நம் சமூகத்துடைய நிலைப்பாடு என்ன ஆகும் அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. அவ்வளவுதான் நம்மளால சொல்ல முடியும். எல்லாரும் புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா பொழைச்சிக்குங்க. இப்படியாப்பட்ட ஆட்களை நம்பாதீங்க. நம்பி வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்தையும் வந்து பாத்தீங்கன்னா குட்டி சேவரா ஆக்கிராதீங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் கொண்டு அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.